அந்த சீட்ல எங்க இருக்கு? அடுத்த சீட் எங்க இருக்கு?
ஓட்ட
இதுதான் எதையும் சிவத்தால சுத்துறீங்களே காலைல இருந்தீங்க.
எங்க சீட்டு ஒண்ணே காணோம்.
நிறைய சீட் இருக்கு.
அதுல ஒரு சீட்டு
ஒரு சீட்டு படிச்சா மீ சீட்டை பேசுறோம் நாங்க.
மீதில எம்டி சீட்ரா?
குடுங்க, டக்கு டக்குன்னு பிரிக்க. இப்படி பிரிச்சானே டைம் ஆயிரும். சீரி ஒரு பலூன் அடிச்சதுக்கு
அதுல இல்லதான் எல்லாம் ஒண்ணு.
இதுலதான் எழுதியிருக்கேன்.
வேகம் வேகம் பத்தலையே, ஒரு ஒரு ஆர்வமே இல்லையே.
ஆக்டிவா இருக்கீங்க, இச்சி கிச்சி போறீங்க கொஞ்சம் அப்படியே.
புதையல். அப்பதான் நீ
புதையல் வேட்டைக்கு உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தில் வரவேற்கிறோம். முதலாவது புதையல் சீட்டு ஸ்னோவான் மூன்று சக்கர வாகனத்தில் உள்ளது. மூன்று சக்கர வாகனத்தில்.
தேவை.
எங்க வேணா
கத்தி எடுத்து மேல சீட்டு கிளி.
எல்லா இடத்துலயும்.
அதெல்லாம் பிரிக்காத. ஆனா இங்க பாரு,
எங்க வச்சுக்க? ப்ரோ மைக்ல மைக்ல அப்படியே படிங்க. மைக்ல இல்ல இல்ல உள்ள போயிடுங்க.
எங்க?
உள்ள போடா.
ஐயோ சாரி. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன்.
சாப்டர்
சாப்டர் சொல்லணுமா? முப்பத்தொன்னு பத்து. என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாத உனக்கு கெட்டாதமான பெரிய காரியம். பிரதர், வீட்டிலிருந்து மிக அருகில் வலதுபுற சாலை திருப்பு முனை. இதான வலதுபுறம். அது ஸ்டீபன் துணி அதனால இருக்காது. பிரதர் பயந்துட்டாங்க, நம்மள ஏதாவது செய்ய சொல்லிடுவாங்க.
வணக்கம் மக்களே, ரொம்ப மூச்சு வாங்குதா? ஆமா சரி வீடு போக போக பழகிடும். அடுத்த சீட்டு லெமன் ட்ரீ.
லெமன் பூத்துறாங்க யாரும்.
இல்ல இல்ல கீழ போனாங்க.
டாஸ்க் எதுவும் இல்லையோ?
கீழே குளிக்கிறதுக்கு போறது தப்பா போச்சு.
ஐயோ, எல்லாரும் பார்த்து இறங்குவாங்க.
மரத்துல எங்க
லெமன் ட்ரீ, லெமன் ட்ரீ, ஓடு, ஓடு.
அதனால தான் காலை எலுமிச்சை மரம் தர.
இங்கதான் வந்தாங்க, நான் பார்த்தேன். ஆனா எதுக்கு எதுக்கு வந்தாங்க?
நான்
ஏய் ரொம்ப
நான் எதுக்கும் வாசல்ல போய்
அப்படியே படிக்கிட்டே ஓடி போடுறேன்.
அண்ணா மனோண்ணா நீங்களே படிச்சிருங்கண்ணா.
காட்டு காட்டு ஓரளவுக்கு தெரிஞ்சா கூட
சர்ச்சில் இடத்தில் பார்க்கவும் ஒன்றுக்கு மிஞ்சி பத்தால.
கிச்சன் கிச்சன்
பிரியாணி அண்டாவே கவுத்தி போட்டு பாருங்க.
சரி, இப்படி தெரியாம போச்சுடா.
பார்த்து விட்டுரு விட்டுரு அப்படி விட்டுரு.
ஆ, வேதத்தை வேதத்தில் உள்ள ஒரு மூன்று மரங்களின் பெயர்களை சொல்லிட்டு இடிஎல் சர்ச்சுக்கு உள்ளாடி இருக்கக்கூடிய கை கழுவும் இடத்தை பார்க்கவும்.
வசனம் சொல்லணும், வசனம் சொல்லணும். ஒரு மூணு கேரக்டர், மூணு கேரக்டர்.
கையில ஒரு பாயிண்ட் வச்சிருக்கீங்க, அதை பார்த்து. வெளிய ஓடுறேன், இப்படி ஓடுறேன்.
கண்டுபிடிச்சிட்டாங்கடா.
மரமா?
ம், சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
சொல்லிட்டீங்களா? சொல்லிட்டு தான் ஓடணுமா?
ஆமா.
சீ- சீட்டை கண்டுபிடித்து தங்கச்சி தம்பி மூன்று முறை சோப்பு போட்டு மூஞ்சி கழுவ வேண்டும். பிறகு ஸ்தோத்திரம் ஐயா என்று பாஸ்வேர்டை ஜஸ்பின் ஐயா ப்ரோ. ஐயா உங்கள்கிட்ட தான் சொல்ல சொன்னாங்க.
ஆர்கனைசர் கேட்குறேன்.
அண்ணா மனோண்ணா.
சொன்னாதான் சீட்டு தருவீங்களா?
ஏன்டி இன்னும் தரலையா?
கேம் முடிச்சது அப்புறம் படிச்சுக்கலாம்.
ஜூஸ் கீஸ் ஏதாவது தருவீங்களாடே?
போனுக்கு பின்னாடி ஒரு சீட் இருக்கு, அதை பார்த்துங்க.
அனி சார், எழுத்து ஐடி
போனாங்க டப்பாக்குள்ள டப்பாக்குள்ள.
வா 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 வா, புது படம் பாரு.
நீங்கள் விருப்பப்பட்ட பாடல்கள்.
மைக்.
மூஞ்சி தொடச்சு பாரு.
நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன்.
ஒரு மாத்திரம் வைத்திருக்காங்க.
நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலையசைப்பார். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலையசைப்பார். நெருப்பாய் இறங்கிடுவார். என் தெய்வம் நெருப்பாய் இறங்கிடுவார். ஆவியே, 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 அசைவாடும் மணலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.